பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா, எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை. வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள்துறையுள், அத்தா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா, எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை. வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள்துறையுள், அத்தா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா, எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை. வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள்துறையுள், அத்தா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே.
பொருள்: அடியாரிடத்தில் தாய் போன்று பேரன்பைச் சொரிகின்றவனே, பிறையை அணிந்தவனே, பெருமை பொருந்தியவனே, பேரருளுடையவனே, உன்னை அடியேன் ஒருபோதும் மறவாது எண்ணி வருகின்றேன். நீயும் கருணை கூர்ந்து என்னுள்ளே கோயில் கொண்டாய். பெண்ணையாற்றின் தென்கரையிலுள்ள திருவெண்ணெய் நல்லூரிலுள்ள திருவருள்துறை என்ற கோயிலுள் உறையும் என் அப்பனாகிய சிவபிரானே, உனக்கு நான் அடிமையாகி விட்டேன். இனி நீ என்னைக் கைவிட்டு விடாதே.